அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்க போகிறது மருத்துவ குறிப்பில் மிகவும் முக்கியமான ஒரு குறிப்பு, மருந்தில்லாமல் நுரையீரல் பாதுகாப்பு. நுரையீரலை பாதுகாக்கணும், அது ஒரு முக்கியமான அவயவம். இரத்தமானது உடம்புக்குள் சென்று அசுத்தமாகி அது வெசல்ஸ் மூலமாக இருதயத்துக்கு வந்து முதலில் இந்த அறைக்கு வரும். பிறகு அது நிறைஞ்சி கீழே போய் அங்கிருந்து நுரையீரலுக்கு போகும். எதற்காகனா சுத்தப்படுத்துவதற்காக. ஸோ அசுத்த ரத்தம் சுத்தப்படுத்துவதற்காக நுரையீரலுக்கு போகும் ஃப்ரம் the heart. அப்போ அது இருதயத்திலிருந்து அங்கே போன உடனே நுரையீரலானது வெளியே இருந்து ஆக்சிஜனை வாங்கி உள்ளிருக்கும் கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளி ஒரு கேஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன், வாயு பரிமாற்றம், அதில் அது வேலை செஞ்சு சுத்த ரத்தத்தை கொடுக்கும். அது திரும்ப இங்கே வரும், அடுத்த அறைக்கு இறங்கி உள்ளே போயிடும். இதுதான் சிஸ்டம், சிம்பிள் புரியுறது. இந்த நுரையீரல் மிக அருமையாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அவயம். இயற்கையானது உடம்பில் சில விஷயங்களை இரக்கத்தோடு ரெண்டு ரெண்டாக கொடுத்துருக்கு. ட்வின்ஸ், கிட்னி 2, கண் 2, காது 2, நுரையீரல் 2. அப்போ இதெல்லாம் அது ஒவ்வொன்றும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கு. காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் இருக்காது. அப்போ இந்த நுரையீரலுடைய வேலை அசுத்த ரத்தத்தை வெளியே தள்ளி, அதாவது ரத்தத்தில் இருக்கும் அசுத்த கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளி அங்கிருந்து வெளியே இருந்து ஆக்சிஜனை வாங்கி ரத்தத்தில் செலுத்தி ஆக்சிஜனேட்டட் பிளட் ஆக மாற்றி உடம்புக்கு செல்ல வகைப்படுது. ஸோ இருதயத்தை விட முக்கியமான ஒன்று நுரையீரல். ஏன்னா இருதயங்கிறது it is a pumping station only. நிரப்பும் வெளியே தள்ளும், நிரப்பும் வெளியே தள்ளும். ஆனால் உண்மையான தத்துவம் நமக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்க உதவுவது நுரையீரலே. நுரையீரல் 2 இருக்கு, வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்று. இதில் நிறைய நுண்ணிய பைகள் இருக்குது. இந்த கொல்லன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துருத்தி இருக்கும், சின்ன சின்ன அது பை அப்படி துருத்தி விரிஞ்சு விரிஞ்சு அது மாதிரி உள்ளுக்குள் காற்று வந்துன்னு அது விரிஞ்சு விரிஞ்சு இருக்கும். அந்த பைகள் லட்சக்கணக்கில் இருக்குது. நாம் அந்த பைகளினுடைய மொத்த அளவை பயன்படுத்துவதில்லை. இதுவரைக்கும் மனிதர்கள் ஒரு 30% தான் பயன்படுத்துகிறார்கள், முழு இது பண்ணுவதில்லை. இப்போ ஒரு சுவாசம் இருக்கு பாருங்க, அப்போ இப்படி முள்ளை இழுத்து விடும்போது தான் முழுக்க பைகள் நிரம்பி வெளியே வருது. இதை நாம் செய்வதில்லை. அதான் மூச்சு பயிற்சின்னு சொல்கிறாங்க. இந்த அவயத்தை மருந்து இல்லாமல் பாதுகாப்பது எப்படி? இதற்கு முத்திரைகள் உதவும். அதாவது முத்திரைகள் எப்படி உதவுதுன்னு பார்ப்போம். இப்போ நுரையீரல் வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மூக்கினுடைய இரண்டு துவாரங்கள் இது வழியாக ரெண்டு பகுதியாக போய் ஒரு சிங்கிள் குழாயாக மாறி நுரையீரலுக்குள் போகும் பொழுது இரண்டு குழாயாக மாறுகிறது, பிரிகிறது. பிரிஞ்சு அங்கு நுண்ணிய குழாய்களாக போயிடும். அப்போ ஆரம்பம் ரெண்டு குழாய், பிறகு சிங்கிள் குழாய், பலோடு உள்ளே போய் ரெண்டாக பிரிந்து நுண்ணிய குழாய்களாக மாறுது. நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ரெண்டு ஓடம் எதுக்கு? ஒன்று ஆகிதானே போகுது, அப்போ ரெண்டு ஓட்டையும் எதற்காக? அதான் அதிசயம், இந்த உடம்பு செய்யும் அதிசயம். இது வலது நாடி, இது இடது நாடி, இது சூரிய நாடி, இது சந்திர நாடி, இது வெப்பம், இது குளிர். இப்போ நுரையீரலுக்கு நீங்கள் சுவாசம் பண்ணி இழுக்கிறீங்க காற்றை. காற்றை இழுக்கும்போது அங்கே மூணு பகுதியாக நுரையீரலில் செயல்படும். ஒன்று அடிப்பகுதி, இன்னொன்று நடுப்பகுதி, இன்னொன்று மேல் பகுதி. இப்படி மூணாக பிரித்து வச்சுக்கிறோம். இங்கேயும் அதே மாதிரி கீழ்ப்பகுதி, நடுப்பகுதி, மேல் பகுதி. இந்த அடிப்பகுதி உடம்பில் தொப்பிலிருந்து பாதம் வரை உள்ள உறுப்புகளை கண்ட்ரோல் பண்ணுது. தொப்பில் இருந்து கால் பாதம் வரை உள்ள உறுப்புகளை நுரையீரலின் அடிப்பகுதி கண்ட்ரோல் பண்ணுது. தொப்புல இருந்து கழுத்து வரைக்கும் நுரையீரலின் நடுப்பகுதி கண்ட்ரோல் பண்ணுது. மேற்பகுதி கழுத்திலிருந்து முகம், தலை, முதுகுத்தண்டு இவைகளை கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ மூணு பகுதியாக பிரித்து கொண்டு உடலின் என்டையர் பகுதியை மூணு விதமாக பிரித்து கொண்டு மூணு பகுதியான நுரையீரல்கள் வேலை செய்யும். இதுதான் சிஸ்டம். இது ஒரு ஆச்சரியமான சிஸ்டம் இப்படி வேலை செய்யறது. அதாவது நீங்கள் வலது பக்கம் மூச்சை சுவாசித்தால் அது வலது இறைக்குத்தான் போகும், இடது பக்கமாக சுவாசித்தால் அது இடது பக்கமாக போகும். இது உடம்பில் உள்ள ரகசியம். இப்போ நான் இடது பக்கமாக சுவாசித்தேன், அது நேர லங்ஸில் இடது பக்கம் போகும். இப்போ வலது பக்கமாக சுவாசித்தேன், அது நுரையீரலின் வலது பக்கம் போகும். ஸோ எங்கே நமக்கு காற்று தேவைப்படுகிறதோ அங்கு செல்வதற்கு இந்த மூக்கை பயன்படுத்தலாம். உடம்புக்குள் காற்று இருக்கும்போது ஒரு ப்ரெஷர் இருக்கும். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இது. எப்படி செயல்படுதுங்கிறதே ஆச்சரியம். இப்போ பாருங்களேன், இப்போ என் வாயை வந்து அப்படி வச்ச உடனே இந்த வாய்ப்பகுதி ஃபுல்லாக காற்றால் நிரப்பப்படுகிறது, ஃபுல்லாக ஏறாயிடுச்சு. அப்போ ஒரு காற்று நிறைய ஏற்பட்டவுடன் எங்கேயாவது அவுட்டர் கிடைச்சா உடனே ஓடிடும். இப்போ நான் என்ன செய்கிறேன்னு பாருங்க. அதாவது வாய் நிறைய காற்றை நிரப்பிட்டு இந்த கீழ் உதடு இழுத்த உடனே டப்புன்னு வெளில காற்று போகுது. அப்போ இந்த காற்று உள்ளே ப்ரெஷரோடு இருக்குது, இது போட்ட ஒன்று ஓடிடுச்சு. அப்போ நிறைந்த காற்று ப்ரெஷரோடு இருக்கின்ற பொழுது உடம்புக்கு ப்ரெஷர் தேவை. காற்றின் ப்ரெஷர் தான் உடம்புக்கு தேவை. அப்போ இப்போ வாயை பொத்திக்கிட்டு நான் இப்போ வந்து வாயை நிரப்புறேன். இப்போ நான் வாயை பொத்தி இதற்குள் காற்றை நிரப்பிக்கொண்டு சுவாசத்தை இழுத்து இழுத்து விடுறேன். ஆனால் அது வெளியே வரவில்லை. ஆச்சரியமாக இருக்கா? இந்த இதை இழுத்த உடனே வெளியே வந்துச்சு. இப்போ அது உள்ள காற்று வெளியே வராமல் வாயில் அடைத்து கொண்டு சுவாசத்தை செய்கிறேன். ஆனால் அது வெளியே வரல. காற்று வாயில் இருந்த காற்று. இது அதிசயம். அப்போ இந்த காற்றை உள்ள தள்ளணும். இப்போ இதுக்கு என்ன முத்திரைன்னு பார்ப்போம். மொத்தத்தில் என்டையர் டோட்டல் நுரையீரலை முதல் கழுவணும், சுத்தப்படுத்தணும். பாத்திரத்தை கழுவுறோம் இல்லையா? This is called overhauling. ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்து அதை தொடச்சி கிடச்சி ஆயில் போட்டு பரிணாமம் பண்ணோம்னா அது ஓவராலிங் பேர். அப்போ என்டையர் லங்ஸை ஓவராலிங் பண்ணுறதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. அதற்கு பேர் சின் முத்திரை. இதுதான் சின் முத்திரை. இந்த ரெண்டு விரல், ஆள்காட்டு விரல் பெருவிரல் இணைந்து இந்த மூன்று விரலும் மடங்காமல் நேரடியாக இருப்பது இதுதான் சின் முத்திரை. இந்த சின் முத்திரையை நீங்கள் கோயிலில் பார்க்கலாம். கோயிலில், சிவன் கோயிலில் தெற்கு பகுதியில் ஒரு ஈசன் தட்சிணாமூர்த்தி இருப்பார். தெற்கை பார்த்து கீழே 4 பேர் சிஷியர்கள் இருப்பார்கள். ஒரு ஆலோசனை பாடம் எடுப்பது போல் இருப்பான். அவர் கையில் போட்டிருக்கிறது சின்முத்திரை. ஓ, கோயிலில் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி உட்கார்ந்து கொண்டு சின்முத்திரை போடுகிறார். இந்த 5 விரலும் 5 தத்துவங்கள்: நெருப்பு, காற்று, ஆகாயம். காற்று, ஆகாயம், காற்று, நெருப்பு, நிலம், நீர். பஞ்சபூதங்களில் 5: நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. இப்போ இந்த சின்முத்திரை போடும்போது என்ன ஆகுது? இந்த மூன்று என்னென்ன? ஆகாயம், நீர், நிலம் சுதியாயிடுச்சு. காற்றும் நெருப்பும் ஒன்று சேர்கிறது. நெருப்புக்கு காற்று தேவை. இப்போ காற்றும் நெருப்பும் ஒன்று சேர்கிறது. இதுதான் சின்முத்திரை. இந்த சின்முத்திரை போட்ட உடனே என்டையர் லங்ஸு பியூரிஃபை ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகும். அடுத்து சின்மய முத்திரை. சின் முத்திரையிலேருந்து அப்படி போட்டோம்னா சின்மய முத்திரை. இந்த விரலை அப்படியே உள்நோக்கி மடக்கிறது சின்மய முத்திரை. அப்போ விரிஞ்சிருந்தது இந்த மூணு விரல்களும் இப்போ இந்த மூன்று விரல்களும் உள்நோக்கி மடக்கி இப்போ இதே போட்டிருக்கோம். இதற்கு பேர் சின்மய முத்திரை. சின்மய முத்திரை. இது போட்ட உடனே நுரையீரலின் அடிப்பகுதி வேலை செய்ய ஆரம்பிச்சு. புரியுதா? அப்போ அடிப்பகுதி தொப்புள்ள இருந்து கால் பாதம் வரைக்கும் உள்ள அவயங்களில் ப்ரெஷர் கொடுக்கும். ரத்தத்தில் ப்ரெஷரை கொடுத்து காப்பாற்றும் அந்த அவயங்களை. இப்போ இரண்டாவது, இப்போ நடுப்பகுதிக்கு வா. இப்போ பாருங்க, இது வந்து ஆதி முத்திரைன்னு பேர். பெருவிரலை உள்ள கொண்டு மடக்கி இதை இப்படி மடக்கிட்டேன். இந்த பூதங்களில் நெருப்பு உள்ளடக்கி மற்ற பூதங்களை அதை க்ளோஸ் பண்ணுது. இதுதான் ஆதி முத்திரை. இந்த முத்திரை போடும்போது நுரையீரலின் மத்திய பகுதி அல்லது நடுப்பகுதி வேலை செய்ய ஆரம்பிச்சு. அப்போ தொப்புள்ள இருந்து கழுத்து வரைக்கும் உள்ள பகுதிகள் அனைத்தும் எனர்ஜெட்டிக்காகி வேலை செய்யும். அடுத்து மேரு முத்திரை. இது வந்து வெற்றியின் சின்னம். குட் அப்படிம்பாங்க. இந்த செல்போன்லாம் சில நேரம் பதில் போடும்போது அப்படி ஒரு சிக்னல் போட்டுருவாங்க, ஓகேன்னு அர்த்தம், வெற்றி ஜெயம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது வந்து மேரு முத்திரைன்னு பேர். இது நுரையீரலின் மேற்பகுதியை கண்ட்ரோல் பண்ணும். அப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் முகம், கால், கண், காது, அடுத்து முதுகுத்தண்டு, இவைகளை இது கண்ட்ரோல் செய்யும். அப்போ மூணு முத்திரைகள் போடுகின்ற பொழுது நுரையீரலின் அடிப்பகுதி, மத்திய பகுதி, மேல் பகுதி செயல்பட ஆரம்பிக்கும். வலது பக்கம் சுவாசித்தால் இந்த பகுதியிலெல்லாம் வேலை செய்யும். இடது பக்கம் சுவாசித்தால் இந்த பகுதியெல்லாம் வேலை செய்யும். இதற்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க? இப்போ மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் எதுவும் எடுக்கவில்லை. உங்கள் கைகளே வைத்தியராக மாறியது. உங்கள் கைகளே உங்களுக்கு மருந்தாக மாறியது. உங்கள் கைகளே உங்கள் உடம்பை காப்பாற்றி கொண்டது. ஸோ இடது பக்கம் இப்படி பண்ணுகின்ற பொழுது இந்த மூன்று பகுதியும் இந்த மூன்று முத்திரையும் வேலை செய்யும்.
இப்படி பண்ணுகின்ற பொழுது வலது பக்கத்தின் 3 பகுதிகளும் வேலை செஞ்சு 3 பகுதிகளும் நுரையீரலின் உடம்பின் பகுதியை கண்ட்ரோல் செய்கிறது. ஆக மருந்து இல்லாமல் இந்த உடம்பை நாம் இப்பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் நன்று. பிரம்ம முகூர்த்தங்கிறது 4:30 to 6 காலை, அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னால் 4:30 to 6 காலையில் எந்திங்க, முகத்தை கழுவுங்க, பல்லெல்லாம் தேய்க்க ஒன்றும் தேவையில்லை, வாயை கொப்பளிச்சுட்டு வாங்க, பெட்டை விரிங்க, ஒரு துணி பெட்டு, தரைக்கும் உங்களுக்கும் கண்டக்டிவிட்டி இருக்கக்கூடாது, தொடர்பு இருக்கக்கூடாது, பூமியோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடாது. ஒரு மேட்டு விரிச்சுக்கோங்க, உட்காந்துக்கோங்க. ஒரு நிமிஷம் மைண்டை அப்படியே அமைதியாக்கி சைலண்ட் ஆக்கி ஆசிலேஷன் இல்லாமல் ஆக்கிக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த முத்திரைகளை போடுங்க. ரெண்டு பக்கமும், ஒரு பக்கம் சுவாசிங்க, இந்த முத்திரை போடுங்க, இன்னொரு பக்கம் சுவாசிங்க, இந்த முத்திரை போடுங்க. ஸோ இந்த பக்கம் சுவாசித்து கொண்டு இந்த முத்திரைகளை போட்டால் இந்த லங்ஸ் பகுதியெல்லாம் 3 பகுதியும் வேலை செய்து அது எங்கெங்கே உறுப்புகளுக்கு கண்ட்ரோல் பண்ணுமோ பண்ணும். இந்த பக்கம் சுவாசம் செய்து இந்த 3 முத்திரைகளையும் போட்டால் இது எங்கெல்லாம் வேலை செய்யுமோ அத்தனையும் கண்ட்ரோல் பண்ணும். மிக எளிது. ஸோ நுரையீரலை எந்தவித மருந்தும் மாத்திரையும் சூரணமும் லேகியமும் பவுடரும் இல்லாமல் காப்பாற்றக்கூடிய மிக அற்புதமான ஒரு முயற்சி. தொடர்ந்து செய்யுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அமுக்குங்க. அப்பொழுதுதான் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். நீங்களும் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.